சார் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடகிழக்கு பருவமழை, குறிப்பாக இந்த வங்கக்கடலில் உருவாகிய இந்த பெங்கால் புயல்னால தமிழகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஓகேங்களா? அதுவும் குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ தமிழகத்தில் பரவலாக மழை பெய்ந்திருக்கு, அது ஒரு விஷயம். ஸோ நமக்கு என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில், அதுவும் இல்லாத ஒரு சக மனிதனாக இருந்து நமக்கு என்ன தெரிய வேண்டும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் சார். ஓகேங்களா? ஆஸ்பிரண்ட்டாக பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஓகேங்களா, ஒரு காமன் பப்ளிக் ஆகணுதும் நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்றத நான் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? சரிங்க சார், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், இந்த பெங்கால் புயல்னால இழப்பீடு மற்றும் நிவாரண உதவிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க சார். இப்போ இன்றைக்கி வந்தால் தான் 3/12/2024. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் நவம்பர் 30 முதல் வீச தொடங்கிய பெஞ்சல் புயலின் காரணமாக பரவலாக மற்றும் கடுமையான மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இதன் தாக்கம் மிக அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் மழையின் அளவு வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆமாம், இந்த இடத்துல அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஓகேங்களா? பெரும்பாலான பகுதியில் என்ன ஆயிருக்குன்னா, சாலைகள், பாலங்கள், மின்கம்பங்கள், ஓகேங்களா, இதெல்லாமே கொஞ்சம் பொதுவாக பொது கட்டடங்கள், இதெல்லாமே கொஞ்சம் கட்டமைப்புகள், இதெல்லாமே கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகேங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு, ஓகேங்களா, விழுப்புரம், ஓகேங்களா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து விழுப்புரமும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர் வந்துட்டு ஒரு ஆய்வு அறிக்கையை வெளியிட்டு என்னென்ன நிவாரணம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கார். ஓகேங்களா? அது எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த பயன்பெறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பெஞ்சல் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்குவது தொடர்பான ஆலோசனை கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் 3/12/2024 அன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பின்வரும் நிவாரண உதவிகள் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன நிவாரண உதவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புயல் வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு தொகையாக 5 லட்சம் தரதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பெஞ்சல் புயல்னால ஃபேமிலி ஃபுல்லாக இழந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு 5 லட்சம் தரேன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு வேளை வீடு எதுனா கொஞ்சம் ஒரு சில வீடு ஒரு சுவர், ஒரு சுற்றுச்சுவரோ இந்த மாதிரி என்ன இடிஞ்சுதோ அதுக்கு வந்து 10,000 வந்து இழப்பீடாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. வீடே ஃபுல்லாகவே அழிஞ்சிருச்சு அப்படின்னு தான், ஃபுல்லாகவே எல்லாமே இந்த சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா கலைஞரின் கனவு இல்ல திட்டம் இருக்கு இல்லையா, அதன் கீழே அவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இப்போ வேளாண்மை துறைக்கு என்னென்ன, ஏன்னா குறிப்பாக அக்ரிகல்ச்சர் தான் நிறைய பாதிப்பு ஏற்படுது. அதுவும் குறிப்பாக நெல் பயிர்கள் நீரில் மூழ்கி அதிகமாக சேதமடைஞ்சிருக்கு குறிப்பாக. ஓகேங்களா? ஸோ அதனால் மழையால் பாதிக்கப்பட்ட 33 விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக நெற்பயிர் உள்ளிட்ட இரவை பாசனம், அதாவது நஞ்சை புஞ்சைன்னு சொல்லுவாங்க, நஞ்சை பாசன பகுதி உட்பட்ட அதாவது ஹெக்டருக்கு ஒன்றுக்கு ஒரு ஹெக்டருக்கு எவ்வளோ ரூபாய் 17,000 வழங்குகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இது போதுமானதாக இருக்குன்னா பத்தாது தான். பட் இருந்தாலும் அரசால் எல்லா அதாவது குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு வழங்கணும் போது மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கு நிவாரண உதவியாக, ஓகே, ரொம்ப பெரும் உதவியாக ஒரு சிறு உதவியாக அவங்க செய்கிறாங்க. ஓகேங்களா? 17,000ன்றது பத்தாது. ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும், ஒரு விவசாயியாக இருந்தால் உங்களுக்கும் தெரியும், ஏன்னா நானும் ஒரு விவசாய இதிலிருந்து தான் வந்த ஒரு ஆஸ்பிரண்ட்டு, அதனால் தெரியும் எவ்வளோ ஒரு ஈல்டு எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், அதுக்கு எவ்வளோ டிராக்டர் கூலி அண்டு மேன் பவர் எவ்வளோ ஆகுது, ஓகேங்களா. நிறைய கூலி செலவு அதெல்லாம் பார்க்கும்போது கம்மி தான் இந்த 17,000ன்ற போது. ஓகே, அரசு கொடுக்குறது 17,000 ஹெக்டருக்கு, ஓகேங்களா. அதேமாதிரி பல்லாண்டு பயிர்கள் அப்படின்னு மரங்கள் இதெல்லாம் சேதம் பண்ணி தான் 33 விழுக்காடு எல்லாமே 33% தான் வச்சிருக்காங்க. அதுக்கு மேலே அப்படி இருக்கும்போது 22,500 ரூபாய் வழங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. மழையினால் பாதிக்கப்பட்ட 33 விழுக்காடு அதற்கு மேலாக மானாவாரி பயிர்களுக்கு, அதாவது மேட்டு நிலம்னு சொல்லுவாங்க, புன்சைன்னு சொல்லுவாங்க, அந்த நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா வழங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. லைக் இப்போ எதுனா பார்த்தீங்கன்னா அந்த சோளம், ஓகேங்களா, பருத்தி இதெல்லாம் வந்து மேட்டு நிலமாக போட்டிருப்பாங்க, ஓகேங்களா. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா தர ஹெக்டருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எருது பசு, ஓகேங்களா, நிறைய வெயில்னால என்னாச்சுன்னா வெள்ளத்தினால மாடு, ஓகேங்களா, எருமை இதெல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு நிறைய பேருக்கு, ஓகேங்களா. கால்நடைகள் உயிரிழப்பு நிறைய அதிகமாக இருந்திருக்கு, ஓகேங்களா. அவங்களுக்கு நிவாரணம் எவ்வளோ 37,500 ரூபாய் வழங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போதுமானதாக இருக்குன்னா போதுமானதாக இருக்காது தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு கண்டுக்குட்டியோட விலையே அதிகமாக தான் இருக்குது. பட் அரசு வந்து ஏதோ ஒரு கொஞ்சபட்சம் தராங்க, ஓகேங்களா, குறைந்தபட்சமாக தராங்க, ஓகேங்களா. அதேமாதிரி வெள்ளாடு செம்மறியாடு உயிரிழப்பு நிவாரணமாக 4,000 ரூபா வழங்கிடுவோம், கோழி உயிரிழப்பு நிவாரணமாக 100 ரூபா வழங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. 100 ரூபாய்க்கு கோழி குஞ்சு தான் வரும், கோழி வராது. அதே மாதிரி ஏதோ அரசுக்கு நான் சொல்கிற மாதிரி முன்ன சொன்ன மாதிரி அரசோட செய்ய முடியுது, நான் குறையாக சொல்லலை, ஓகே, ஏதோ ஒரு உதவியாக செய்கிறாங்க, அதை நம்ம பெருசாக பாராட்டலாம், ஓகேங்களா. அரசு நமக்கு செய்ய வேண்டிய கடமை தான் சார், நம்ம இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகேங்களா. அதே மாதிரி அதி கனமழையின் காரணமாக கடுமையான மழைப்பொழிவினை சந்தித்துள்ள விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப அட்டை அடிப்படையில் நிவாரணம் ரூபாய் 2000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரேஷன் அட்டைக்கு 1000 ரூபாய் கலைஞர் காப்பீடு, அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இல்லாமல் உங்களுக்கு 2000 ரூபாய் வந்துட்டு இந்த ஃப்ளட்டுனால கொடுக்குறாங்க, ஓகேங்களா. பெங்கால் புயல் பாதிப்புனால இந்த குறிப்பிட்டாக 3 மாவட்டங்கள் மட்டும்தான், எல்லா மாவட்டம் கிடையாது. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த 3 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் 2000 உங்கள் வங்கி கணக்கில் செலுத்துவாங்க, ஓகேங்களா. அது ரேஷன் கார்டு அடிப்படையில் உங்களுக்கு வந்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் சான்றிதழ்கள், வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டைகளை இழந்தவருக்கு சிறப்பு முகாம் நடத்தி புதிய சான்றிதழ் வழங்கணும். ஸோ இது மாதிரி நிறைய டாக்குமெண்ட் ஆவணங்கள்லாம் இந்த போயிடுச்சு சார் அப்படின்றவங்களுக்கு சிறப்பு முகாம் நடத்தி உங்களோட ஆவணங்களை திரும்ப பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் பாதிப்புள்ள குடும்பங்களை சேர்ந்த மாணவ மாணவிகள் புதிய பாடத்திட்டங்களில் புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கிடவும் செய்கிறோம் அப்படின்னு. ஸ்கூலில் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புதிய புத்தகத்தை வழங்குறது அரசுக்கு வந்து வழிவகை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிவாரணம் வழங்குவது தொடர்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தங்கள் மாவட்டத்தின் கடுமையாக பாதிக்கப்பட்ட விவரங்களை அரசுக்கு அறிவித்திட அறிவிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இந்த மாதிரி என்னென்ன மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தில் என்னென்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கையை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. சரிங்க சார், ஆஸ்பிரண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இதுக்கு என்ன அப்படின்னா, ஓகேங்களா, என்ன அப்படின்னா இந்த 2 2A மெயின்ஸில் மேபி, ஓகேங்களா, எத்தனை சதவீத விழுக்காடுக்கு மேலிருந்து வந்துட்டு இழப்பீடு தொகையை தமிழக அரசு கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்கலாம். 33% மேலே இருந்தா, ஓகேங்களா.
அதே மாதிரி இழப்பீடு தொகை ஒரு ஹெக்டருக்கு எவ்வளோ வழங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 17,000 நன்செய்யந்தா, புன்செய்யந்தா 8,500. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கோழி இழப்பு இருந்தால் எவ்வளோ கொடுக்குறாங்க? 100 ரூபா. ஓகேங்களா? இதெல்லாம் கேட்பாங்களா சார்னா சார் 2A மெயின்ஸுக்கு அப்ஜெக்ட் டைப்புக்கு தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் யூனிட் 2ல் இருக்குது, மேபி சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இதில் சரிங்க சார், 2 மெயின்ஸுக்கு இது எப்படி சார் கேட்பாங்க அப்படின்னா, ஏன்னா 2 மெயின்ஸுக்கு வந்து டிஸ்கிரிப்ட் டைப் அப்படி எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், இது பார்த்தீங்கன்னா 2 2A mains ரெண்டும் கம்பைன் பண்ணி நடத்தும்போது ஃபஸ்ட்டு 6 மார்க் நான் அட்டன் பண்ண ஃபஸ்ட்டு 6 மார்க் என்ன கேட்டிருந்தாங்க, நான் இல்லாமல் இந்த 2 2A mains attend பண்ணாங்க. 2022 குரூப் 2 2A எழுதி 2023 மெயின்ஸ் எழுதிருப்பீங்க. அவங்க எல்லாருமே என்ன எழுதிருப்பீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டினை தான் அட்டன் பண்ணியிருப்பீங்க. சுற்றுச்சூழலின் கோவிட்-19 ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி எழுதுக அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து 2 2Aல கேட்டிருந்த கொஸ்டின். இப்போ என்ன பெங்கல் புயல் தமிழகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, குறிப்பாக அந்த 5 மாவட்டங்கள் இல்லைங்களா? அப்படின்னும் போது இது வந்து மிகவும் பேசப்படும் பொருளாக இருக்கிறதுனால என்ன கேட்பாங்கன்னா, பெங்கல் புயலின் தாக்கத்தினால் தமிழக அரசு எடுத்த முன்னெடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? இயற்கை பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த யூனிட் 2ல் வரும். ஓகேங்களா? அதனால் யூனிட் 2 அல்லது யூனிட் 3 நினைக்கிறேன், அதில் வந்து இந்த டாப்பிக்கே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த கொஷினை ஒரு 10 மார்க் கொஷினாவோ இல்லை ஒரு 15 மார்க் கொஷினாவோ கேட்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா தமிழக அரசு எடுத்த முன்னெடுத்த நடவடிக்கை நாம் வந்து அதனால் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு சக மனிதனாக இருந்து இதெல்லாம் இருக்குது, இதுதான் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த அலுவலகத்தை அணுகி நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கலாம், உங்களுடைய நிவாரண உதவித்தொகையை கிளைம் பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா? லைக் இப்போ வந்து ஒரு அக்ரிகல்ச்சராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கிராம நிர்வாக அலுவலரை அணுகி, ஓகேங்களா, என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டா, அப்படி சரி சாரி பட்டா அல்லது சிட்டா, பேங்க் பாஸ்புக், ரேஷன் card, Aadhaar card. ஓகேங்களா? யாரோட நேமில் லேண்ட் இருக்கோ அவங்க இதை மூணுமே இது அஞ்சுமே ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அண்ட் then எவ்வளோ சேதாரம் அடைஞ்சிருக்குன்றது ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை கலர் பிரிண்ட்டாக A4 சீட்லேயே கலர் பிரிண்ட்டாக எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணி அந்தந்த விஓ கிட்ட கொடுக்கலாம் சார். ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் லேண்டை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஓகேங்களா? ஸோ அண்ட் இந்த கோழி இதுக்கு ஆடுக்கு இதுக்கு என்னன்னு தெரியல சார், நான் தெரிஞ்சால் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். ஓகேங்களா? ஓகே சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. இது வந்து மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ சக மனிதனாகவும் நான் வீடியோ பதிவிட்டுருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி சார். Thank you sir.